எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் டீ போட்டு எடுத்து வந்திருக்கேன்.
என்ன என்ன எரியுது எரியறதுல என்ன வந்துக்கிட்டு இருக்குண்ணே?
சரி, இவ்வளோ ஹீட்டில் நிற்கிறேன், கூலிங்காக கூல்ட்ரிங்க்ஸு ஏதாவது எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு எடுத்து வந்துருக்கலாம்.
எவ்வளவு வெயிலா இருந்தாலும் டீ குடிச்சாதானே அவங்க எல்லாருக்கும் எனர்ஜியா இருக்கும். அதனாலதான்.
அதனாலயா
பக்கத்தூரே மணக்கும் சூப்பரான தாளிச்சா ரெடி ஆயிடுச்சு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு பிரியாணி செய்ய போகிறோம். CHICKEN BRIYANI, தாளிச்சா, வெங்காய தயிர் பச்சடி, கேசரி, குழந்தைங்களுக்கு சாக்லேட் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா புஷ்பநாதன். அவங்களுக்கு தான் வந்து நாற்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள். அவங்க அப்பா பேர் ஆண்டி. புஷ்பநாதன் அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறவங்க மனைவி இந்திராணி, பிள்ளைகள் அரவிந்த், விகாஸ், சமிதா, ஹர்னிகா. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
புஷ்பநாதன் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கடவுள் வந்து நீண்ட ஆயுளை கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு அன்னதானம் பண்ற புஷ்பநாதன் தம்பிக்கு எந்த குறைகளும் இல்லாம பல வருஷம் நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் பிடித்த CHICKEN BRIYANI சாப்பாடு கொடுக்குற புஷ்பநாதன் தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீண்ட ஆயுளோடும் பல செல்வங்களையும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க வாங்க.
இதுல என்னென்ன இருக்குன்னு
பிரியாணி தாளிக்கிறதுக்கு சட்டி சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தாளிச்சாவுக்கு பருப்பு வேக போட சட்டி அடுப்புல வச்சிடலாம்.
பிரியாணிங்கிறதுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
மழையில நனைஞ்ச வரவும் நல்லா ஊறி போய் கிடக்கணுமே, அதனால இன்னும் காய்ச்ச பத்தலை.
ஆ ஆ
சரியான வெயில் இல்லைல்ல, அதான் பனி பொழுது அன்னைக்கும் பெய்யுது, அப்புறம் எங்க காயுது.
ஆ
பிரியாணி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நெய்யெல்லாம் நல்லா சூடாயிடுச்சு. அது கூட பட்டை வகை சேர்த்துக்கலாம். பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வேகட்டும், மூடி வச்சு எரிச்சு விட்டுலாம் அடுப்ப.
தாளிச்சாவுக்கு இப்போ பருப்பு வேக போட்டுடலாம்.
மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. அது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
சிக்கன் பிரியாணிக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
அண்ணா, எந்த ஊர் போகிறீங்க கழுவுறதுக்கு?
எல்லாம் இங்கே தான்.
தாளிச்சாவுக்கு வந்து பருப்பு வந்து கா வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து தக்காளி வெங்காயம் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் பொன்னிறமாக வதங்கிட்டு இப்போ அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போச்சு, புதினா மல்லியை சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
புதினா மல்லியோட பச்சை வாசனை போயிடுச்சு, அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் டீ போட்டு எடுத்து வந்திருக்கேன்.
என்ன என்ன எரியுது எரியுறதுல என்ன வந்துக்கிட்டு இருக்குண்ணே?
சரி, இவ்வளோ ஹீட்டில் நிற்கிறேன், கூலிங்காக கூல்ட்ரிங்க்ஸ் ரெண்டு எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு எடுத்து வந்துருக்கலாம்.
இதோ எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் டீ குடிச்சாதானே அவங்க எல்லாருக்கும் எனர்ஜியாக இருக்கும். அதனால தான் அதான் எடுத்து.
அதனாலயா? சரி சரி சரி. இன்னைக்கு வந்து அமலா டீ தான். பிரியாணிக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள், பிரியாணி மசாலா, மிள மல்லித்தூளுக்கு வந்து கொஞ்சம் தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. மிளகாத்தூள் எல்லாம் இப்போ ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு தம்பி. சிக்கன் பிரியாணிக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அது கூட எலுமிச்சப்பழ சாறு, தயிர் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். தாளிச்சாவுக்கு வெங்காயம், தக்காளி, பருப்பெல்லாம் நல்லா அரை வெக்காடு வந்துடுச்சு. இப்போ இது கூட காய்கறி சேர்த்துக்கலாம்.
கேசரி செய்யறதுக்கு சட்டி அடுப்பில் போட்டுடலாம்.
கேசரி கிண்ட போகிறோம்.
இப்போ இது கூட வந்து காய்கறி சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கேசரி கிண்ட ரவா வந்து நெய்யிலே வதக்கி எடுத்துக்கலாம்.
பிரியாணிக்கு வந்து கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு.
அது கூட இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். என்ன அள்ளி போட லேட்டாக நான் கொட்டி விட்றேன் உடனே.
சரி சரி, கொட்டி விடு.
கிண்டி விடு தம்பி, மசாலா கூட கலந்து விடு நல்லா.
கேசரிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
மசாலா கூட நல்லா கலந்து விட்டுறலாம் சிக்கனை.
சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
சிக்கன் வந்து நல்லா மசாலா கூட கலந்துருச்சு. அது கூட இப்போ அரிசி சேர்த்துக்கலாம்.
தால்ச்சாவுக்கு சோம்பு, ஜீரகம், தேங்காய், பொட்டுக்கடலை, பட்டை போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
பிரியாணிக்கு பார்த்தா தண்ணி சேர்த்துக்கலாம்.
தால்ச்சாவுக்கு வந்து பருப்பு காய்கறிலாம் ஒரு அரை வேக்காடு வந்துடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி இது எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
கேசரிக்கு சர்க்கரை சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நெய்யில் வறுத்து வச்சிருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம்.
எங்கே கிண்டுறதுக்கு வர்றேன்னு அமலாவா காணும். கிண் கிண்டுதா கிண்டல் பண்ணுதா?
பிரியாணிக்கு தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம்.
நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் கேசரிக்கு.
தால்ச்சா சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. சிக்கன் பிரியாணிக்கு ஏற்ற தால்ச்சா ரெடி ஆகிட்டு இருக்கு நல்லா சூப்பராக.
இன்னைக்கு வந்து கேசரி வந்து ஒரு வித்தியாசமாக செய்ய போகிறோம். தேங்காய் கேசரி செய்ய போகிறோம். தேங்காவும் ஏலக்காவும் சேர்த்துக்கலாம்.
தால்ச்சாவுக்கு வந்து காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, கறி மசாலா இப்போ இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தால்ச்சா கூட வந்து மாங்காய் புளி தண்ணி இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தால்ச்சா கூட அரைச்சி வச்ச பொருள் சேர்த்துக்கலாம். இது கூட தேங்காய், சோம்பு, சீரகம், கசகச பட்டை எல்லாம் சேர்ந்துருக்கு. இதெல்லாம் சேர்த்துக்கலாம் தால்ச்சாவுக்கு.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தம் போட்டுடலாம். அப்போ
சூப்பரான தாளிச்சா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கீழே இறக்கி வச்சுட்டு தாளிச்சிடலாம்.
இது என்ன சொல்லிட்டு போட்டோமா? பிரியாணியில் கடைசியாக கொஞ்சம் பிரியாணி மசாலா, கறி மசாலா இது ரெண்டையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எதுக்கு இது மாதிரி லாஸ்ட்டாக சேர்க்குறோம்னா நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதுக்காக சேர்க்குறது. பிரியாணி தம் கட்டுற பதம் வந்துருச்சு. கிண்டி விட்டு தம் போட்டுடலாம். இப்போ பிரியாணி ரெடி ஆகிட்டு மூடி வச்சு தம் போட்டுடலாம். இப்போ
தாளிச்சாவுக்கு வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ தாளிச்சிடலாம். பட்டை வகையெல்லாம் எடுத்துருக்கிறேன், இப்போ சேர்த்துக்கலாம். பட்டை வகையெல்லாம் பொரிச்சிருச்சு. இது கூட கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம்.
தாளிச்சாவுக்கு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கி அது கூட சேர்த்துக்கலாம்.
தயிர் பச்சடிக்கு எல்லாமே இருக்கு, கலந்துட்டு காமிக்கிறோம். எல்லாம் கொட்டியாச்சு, கலந்துக்கலாம்.
பிரியாணி தம் போட்டு பத்து நிமிஷம் ஆகிட்டு இப்போ மூடியை எடுத்துடலாம். இப்போ பிரியாணியை இறக்கிடலாம்.
கல்ல வைங்க.
வந்துக்க அப்படி வா, இங்கிட்டு வா, பிடிங்க போங்க. செமையாக இருக்குப்பா பிரியாணி.
வாசம் கும்முன்னு இருக்கும் மச்சான்.
தாளிச்சா கூட தாளிப்பை கலந்து விட்டுக்கலாம்.
எப்படி இருக்கு?
செமையாக இருக்குது தம்பி, சூப்பராக இருக்குது தாளிச்சா.
பார்த்தாலே சாப்பிட தோணும். CHICKEN BRIYANI ரெடி ஆயிட்டு.
பக்கத்தூரே மணக்கும் சூப்பரான தாளிச்சா ரெடி ஆயிடுச்சு.
பிரியாணிக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான வெங்காய தயிர் பச்சடி ரெடியா இருக்கு.
மங்களகரமான கேசரியும் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
அது கூட பாக்கு தட்டு கேசரி தட்டு ரெடியா இருக்கு.
சாக்லேட் வந்து பொறுப்பை வாங்கிட்டு போயிடுவோம். பொறுப்பை வாங்கிட்டு போய் குழந்தைங்களுக்கு கொடுத்துடுவோம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். சாப்பாட்டுலாம் கார்ல ஏத்திடலாம்.
புடிங்க புடிங்க
புடிங்க பாப்பா.
வண்டி ஒரு அங்கம் பாரு. எப்படி
வண்டி
பிடிச்சிரு பிடிச்சிரு கொடுங்க. ரொம்ப தூக்கி கூடாது. சாப்பாடெல்லாம் வண்டியில ஏத்தியாச்சு, இப்போ போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா புஷ்பநாதன். அவங்களுக்கு தான் வந்து நாற்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அன்னதானம் பண்றாங்க. எல்லாருமே அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுக்குற புஷ்பநாதன் நல்லா இருக்கணும். புஷ்பநாத தம்பிக்கு பிறந்த நாள் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும்.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நல்லா இருக்கும். புஷ்பநாதனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த ஆதாரம் கொடுத்த மக்களுக்கு கொடான கொடி சோத்திரம் நல்லா இருக்கும்.
புஷ்பநாதனுக்கு பிறந்த நாள் போ நன்றி. சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
புஷ்பநாதன் குடும்பம் கடவுளுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். அவங்க நல்லா இருக்கணும். அவங்க பிள்ளை குட்டி குடும்பம் எல்லாரும் ஆசீர்வாதமாக இருக்கணும். கடவுளுக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி.
வாங்க வாங்க.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த இந்திராணி குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் இந்திராணி குடும்பம் நல்லா
பிடிச்சிங்க. சாப்பாடு கொடுத்த இந்திராணி குடும்பம் நல்லா இருக்கும்.
புஷ்பநாதன் குடும்பத்துக்கு நன்றி.
சாப்பாடு கொடுத்த புஷ்பநாதன் குடும்பத்துக்கு நன்றி.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் இது போல் நிதம் வழங்குறது மாதிரி செய்யுங்க.
ம், வாங்கி வாங்கிட்டு போங்க பாப்பா.
போங்க போங்க.
கடவுளை நல்லா இருக்கணும். இந்த சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த சாப்பாடு போடுற குடும்பம் அமோகமாக இருக்கணும்.
சாப்பாடு கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
நாற்பத்தி ரெண்டாவது பிறந்தநாள் அண்ணன் புஷ்பநாதன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா புஷ்பநாதன். அவங்களுக்கு தான் வந்து நாற்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து புஷ்பநாதன் அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இவங்களுக்கு எங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
செஞ்சிருங்க.